கற்க கசடற கற்பபின் நிற்க அதுக்கு தக. கேடில் செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. கண்ணன்ப ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் வாழும் வாழ்வே. கேடில் செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவ்வை. எண்ணென்ப ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. நன்றி.
ஹாசினியை தொடர்ந்து ரோஷித் பாலா மேடைக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்துவிட்டான் பொய்தீர் ஒழுக நெறிநின்றார் நீடு வாழ்வார். வே தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எங்குளத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிழ்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உழட்டும் பசி. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். நன்றி.
மிக்க நன்றி. நான்லாம் பன்னெண்டாவது வரையும் படித்தேன். இந்த மாதிரி திருக்குறள் இருக்குன்னு இங்கே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. யாரை கேட்டாலும் தெரியலங்கிறாங்க. நன்றி பாப்பா.
திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் உலட்டே உலகே. கற்றனாய பயனெங்கோல் வாழறிவாள் நற்றார் தொழாயணி. மலைமிசை ஏந்தினான் நானடி சேர்ந்தால் இளமிசை நீண்டு வாழ்வார். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு தூவும் மலை. கற்க கசடற கற்பபின் நிற்க அற்கு தக. அறம்போல் கூர்மையரேனோ மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். நன்றி.
ரோஷித் பாலாவை தொடர்ந்து தன்விஷ். தன்விஷ் இருக்கீங்களா? தன்விஷ்.
இதனைத் தொடர்ந்து.
என் பேர் தன்விஷ். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்ற நாய பயன்கொள் வாலறிவன் நற்றால் துணான் எனின். கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக. Thank you.
இத்துடன் திருக்குறள் முடிவுரை பெறுகிறது. இதனைத் தொடர்ந்து நடன போட்டி. நடன போட்டியை தொடங்கி வைப்பதற்காக ஜி லோகாஸ்டி சாரி லேகாஸ்டி நேயர்களின் விருப்பத்திற்கேற்ப அடுத்தபடியாக இன்னிசை கச்சேரி. முதலாவதாக இன்னிசை கச்சேரியை தொடங்க வருகிறார் மாரியம்மாள் அவர்கள். அக்கா மாரியம்மா அக்கா எங்கக்கா இருக்கீங்க? வாங்கக்கா, ஃபர்ஸ்டா பேர் கொடுத்தீங்க. வந்துட்டாங்கப்பா வந்துட்டாங்கப்பா. வருஷம் வருஷம் இவங்க தான்ப்பா ஆரம்பிச்சு வைப்பாங்க எப்பொழுதுமே.
ரா ராசாவே உன்னையும் விட மாட்டேன், என்னானாலும் வெக்கம் விட மாட்டேன். ஓயாமலே மழை தூறலாம், போகாதையா மண் வாசனை, கூடாமலே மனம் வாடலாம், நீங்காதையா உன் யோசனை. ராசாவே உன்னையும் விட மாட்டேன்.
கோரை பிள்ளை பின்னி உனக்கென ஒரு பாயை பின்னி வைத்தேன். தேரை நித்தம் சொல்லி உன்னை பற்றி பல எண்ணம் வை பின்னி வைத்தேன். ஓலை எனக்காக தான் இது ஒரு பா இது தூதுதான் போக, தேதி என்ன சொல்லையா மஞ்ச தாளிதான் போட, பாவயம் பாட்டுத்தான் பாடினால் கூ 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 ராசாவே உன்னையும் விட மாட்டேன், என்ன ஆனாலும் வெக்கம் விட மாட்டேன். கிக்கி கிக்கி என்று வண்ண கிளி ஒன்று சத்தம் இட்டே செல்லும், குக்கு குக்கு என்று காணங்கருங்கோயில் சித்தம் தன்னை சொல்லும். ஆழம் விழுதாகவே மனம் ஆடிடும் போது நானும் அது போலவே அசைந்தாடிடும் மாது. பாவயம் பாட்டுத்தான் பாடினாள் கூ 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 ராசாவே உன்னையும் விட மாட்டேன், என்ன ஆனாலும் வெக்கம் விட மாட்டேன். ஓயாமலே மலை தூறலாம் போகாதையா மண் வாசனை, சூடாமலே மனம் வாடலாம் நீங்காதையா உன் யோசனை. ராசாவே உன்னையும் விட மாட்டேன். Thank you. எனக்கு உடம்பு சரி உடம்பு சரியில்லை, அதனால தான்.
ஒரு பலத்த பரவாயில்லக்கா, இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அடுத்தபடியாக கேசவன், கேசவனை தொடர்ந்து கவினிஷா. ஒரு மிகப்பெரிய கைதட்டல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னிசைக்கு நடுவே ஒரு நடனத்தில் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்த வந்திருக்கிறார் கேசவன்.
பட்டுக்கோட்டை அம்மாடு அம்மாடு, கண்ணால சிரிச்சா கண்ணால அணைச்சா பின்னால கால வாரிட்டா. பட்டுக்கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ள என்னாடு, பொல்லாத சிரிச்சி பொன்னாட்டம் நிறுத்தி பின்னாடி பள்ளம் பறித்தா. பட்டுக்கோட்டை அம்மாடு அம்மாடு, கண்ணால சிரிச்சா கண்ணால அணைச்சா பின்னால கால வாரிட்டா. பட்டுக்கோட்டை அம்மாடு உள்ளுக்குள்ள என்னாடு, பொல்லாத சிரிச்சி பொல்லாட்டம் நிறுத்தி பின்னாடி பள்ளம் பறித்தா. Number one digital mixer.
Hello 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 hello. Kavinisha அவர்களை பாடமேலைக்கு அழைக்கிறோம். கவினிஷாவை தொடர்ந்து நிவிதா ஸ்ரீ மேடைக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.